அடாடாடாடாடாடா, என்ன மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு அப்டேட்டு. அதுவும் இன்னைக்கான ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜயோட வீட்டில் ஒரு கம்பேக் நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். மகாநதி அப்படிங்கும்போதே விஜயோட வீடு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ மீண்டும் விஜயோட வீட்டில் இருந்து ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வார்த்தைகள் எதுவும் போதாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான பாடல் வரி ஒலிக்க ஒரு ஐந்து புகைப்படத்தை தாத்தா சுவாமி கூட ஷேர் பண்ணியிருந்தார். அப்பா பாப்பா, தாத்தா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கார். ஃபஸ்ட்டு அவரை சொல்லணும், ஏன்னா அவர்கிட்ட இருந்து நிறைய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இந்த புகைப்படங்கள் எப்போதுமே அவர் பதிவிடும்போது அவ்வளோ ஒரு ஸ்டைலாக கொடுப்பாரு. எஸ், நம்மளுடைய விஜய் சுவாமி பற்றி சொல்லி ஆகணும். உண்மையுமே அவரோட ப்ரெசன்ஸ் இல்லைனாலும் அங்கங்கே அவருடைய இந்த மாதிரியான அப்டேட் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, குட்டியாக ஒரு செடி முட்டி முளைச்சிட்டு வரும் இல்லையா, அப்போ அப்பாடா அந்த செடி வந்துருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம்தான் சுவாமியோட அப்டேட்ஸ் எப்போ வரும்போதும் ஒரு புத்துணர்வு ஏற்படுதுங்கிறதான். இன்ஸ்டாக்கு சீக்கிரம் வாங்க அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் இந்த இடத்துல வச்சாலும் ஓகே, அதே சமயம் பேரலாக அழகான அப்டேட்டு, ரொம்ப அழகாக coolers, I think green colour T-shirt நினைக்கிறேன். ஸோ அதில் மட்டும் இல்லை, அழகாக அந்த பேக்கெட்டில் கை வச்சுட்டு அப்புறம் அந்த டிஷர்ட் லேசாக மடங்கியிருக்கும் அந்த கை ஓரத்தில், அதெல்லாம் பார்க்க ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. அழகாக அந்த என்ன சொன்னால் ஏவிஎஸ் லுக்லேருந்து இங்கே விஜயோட லுக்கு வரார் இல்லையா, அதுவும் எப்போதுமே ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். செம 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 அப்டேட்டு. அது மட்டும் இல்லை, இந்த டைம் சேஞ்சுக்கான ப்ரமோவும் இந்த அப்டேட்லேருந்து வரலாம். நேற்றே சுவாமி வந்துட்டார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை முடிஞ்சு தான் ஷூட் ஆரம்பிப்பாங்க. நேற்று ஷூட்டிங் இருந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் சரியாக தெரில. பட் இருந்தாலும் இன்றைக்கி விஜயோட வீட்டில் பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா, தாத்தாவோட வீட்டோட மொட்டை மாடி பகுதி அவங்க சம்திங் ஸ்க்ரீன் இறக்கி விட்டுருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் அந்த பக்கம் பாத்ரூமில் என்ன இருக்குன்ட்டு. எனிவேஸ், ரொம்ப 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 ஹாப்பியான அப்டேட் உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்துக்கும் சந்தோஷமான அப்டேட் இல்லையா? ஏன்னா விஜய் வீட்டில் ஷூட்டிங், விஜய் வரவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, அங்கேருந்து ஷூட்டிங், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.